அனைவரும் எதிர்பார்த்து காத்திருந்த இரண்டாம் போட்டி ஆரம்பமாக போகிறது. காட்டின் ராஜா போட்டியை அறிவிக்க வருகிறார். ராஜா, நேத்து நடந்து முடிந்த போட்டியில் தனது மூன்றாவது மகன் பலத்த காயத்துடன் வந்திருந்தான். அவனால் கலந்து கொள்ள முடியுமா என்று கேட்டார். மூன்றாவது மகனும் என்னால் முடியும் என கூற, சரி, இதோ இரண்டாவது போட்டி என்றார் ராஜா. நீங்கள் நேற்று எந்த திசையை நோக்கி சென்றீர்களோ இன்றும் அதே திசையை நோக்கிதான் செல்ல வேண்டும். நேற்று நீங்கள் எல்லைகளை கண்காணிக்க சென்றீர்கள். ஆனால் இன்று அனைத்து திசைகளிலும் உங்களுக்கான ஒரு இடத்தில் மட்டும் ஒரு கனி வைக்கப்பட்டுள்ளது. அதை நீங்கள் எடுத்து வர வேண்டும். அதே நேரத்தில் நீங்கள் பார்க்கும் நம் காட்டின் விலங்குகளை நலம் விசாரிக்கவும் வேண்டும். எந்த ஒரு பிரச்சனையிலும் சிக்கவும் கூடாது. அதே நேரத்தில் உங்கள் பசிக்காக நீங்கள் வேட்டையாடவும் கூடாது. அது மட்டுமல்ல, போட்டிக்கு நீங்கள் கிளம்பும் போது உங்களுக்காக வைக்கப்பட்டிருக்கும் மாமிசத்தை முகர்ந்து பார்க்க வேண்டும். அதன் பிறகு உங்களுக்கான பழத்தின் வாசனையை நீங்கள் நுகர்ந்து கொள்ளலாம். அதன் பின்பு போட்டி ஆரம்பிக்கும் என அறிவிக்கிறார். இதை கேட்ட நான்கு சிங்கங்களுக்கும் தலையே சுற்றுகின்றது. இது எப்படி சாத்தியமாகும் என்று. ராஜாவின் மூத்த மகன் முன் வந்து, அப்பா, இது எப்படி சாத்தியம்? பசிக்காக வேட்டையாடக்கூடாது. நாங்கள் இதுவரை பழங்களை சாப்பிட்டதே இல்லை. அதனது வாசனையை வைத்து ஒரு பழத்தை கண்டுபிடிக்க வேண்டும். அது மட்டுமல்லாது போட்டிக்கு செல்லும் முன்பு மாமிசத்தின் சுவையை எடுத்துக்கொள்ள வேண்டும். அது எப்படி சாத்தியம் என கேட்க.
கதையின் முழு பகுதியை காண கீழே கொடுக்கப்பட்டிருக்கின்ற லிங்கை தொட்டு பார்க்கவும். நன்றி.